அடுத்ததாக புத்தகத்தை பெற்றுக்கொண்ட நந்தனம் கல்லூரியின் பேராசிரியர் மதிப்புக்குரிய ஜெயபாலன் அவர்கள் நூலினை பற்றி ஒரு அறிமுக உரை.
அனைவருக்கும் வணக்கம். ஆதி திராவிட மித்திரன் அறியப்படாத அரசியல் ஆயுதம் என்ற நூலை இன்றைக்கு தொகுத்து வெளியிட்டிருக்கிற ப குமார் அவர்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்கள். ப குமார் அவர்கள் நமது பேராசிரியர் விஜயகுமார் மூலமாக எனக்கு அறிமுகமானார். திருச்சிராப்பள்ளியில் உள்ள சட்ட பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக, வரலாற்று பேராசிரியராக பணியாற்றி வரும் அவர் இந்திய அரசியலமைப்பு அந்த சட்ட அவையில் தமிழர்களுடைய பங்களிப்பு, குறிப்பாக பூமு வேலாயுதபாணி உள்ளிட்ட பல முன்னோடிகளுடைய வரலாறுகளை தேடும் பொருட்டு அப்பொழுது என்னிடம் தொடர்பு கொண்டிருந்தார். பிறகுதான் அவருடைய இந்த ஆதி திராவிட மித்திரன் அறியப்படாத அரசியல் ஆயுதம் என்ற இந்த நூலை இப்பொழுது பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. கடந்த ஒரு முப்பது ஆண்டுகளாக இந்தியாவின் பூர்வீக குடிகளுடைய பல்வேறு வரலாறுகள் தொடர்ந்து வெளிவருகின்றன. முதலாவதாக அயோத்திதாச பண்டிதருடைய தமிழன் இதழ்கள் வெளிவந்தன. பிறகு பாவேந்தன் என்பவருடைய தொகுப்பின் மூலமாக ஆதி திராவிடன் என்ற இதழ் இலங்கையிலிருந்து வெளிவந்த இதழ்கள் வெளிவந்தன. பிறகு இப்பொழுது நூலை வெளியிட்ட அருமை நண்பர் ஜே பாலசுப்ரமணியம் அவர்கள் தொகுத்த சூரியோதயம் முதல் உதய சூரியன் வரை உள்ளிட்ட முக்கியமான இதழ் தொகுப்புகள் வெளிவந்தன. அண்மையில் கூட சேரிவாணன் என்ற நமது அருமை நண்பர் அவர்கள் தொகுத்த தென்னாடு இதழ் தொகுப்பு வெளிவந்துள்ளது. இவ்வகையில் இப்பொழுது தற்போது ஆதி திராவிட மித்திரன் என்ற ஒரு சிறந்த இதழை தொகுத்து வழங்கியிருக்கிறார். குமார் அவர்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்கள். எப்படி இந்தியாவினுடைய வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு தென்னிந்தியாவின் திராவிட நாட்டின் தமிழகத்தின் வரலாறு மிக முக்கியமோ, அதை போலவே தமிழ் சமூகத்தினுடைய அறிவு ஆழத்தை, திராவிட இனத்தின் அறிவாழத்தை அறிய வேண்டும் என்றால் அதற்கு ஆதி திராவிட சமூகத்தின் அறிவாழத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் ஒரு முற்படு தேவைகள் என்று சொல்லலாம். Prerequisites of understanding in Indian society என்று சொன்னால் இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிகளுடைய வரலாற்றை நாம் புரிந்து கொள்ளும் பொழுதுதான், ஆதி திராவிடர்கள்னா ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகம் ஒரு மக்கள் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிகள், அதுல ஒரு நூறு சமூகங்கள் இருக்கு. அப்படி இந்த பூர்வீக குடிகள், மறைக்கப்பட்ட அந்த குடிகளுடைய வரலாறுகள் மிக மேன்மையானவையாகவும் மிக உன்னதமானவையாகவும் நமக்கு சங்க இலக்கியங்கள் காட்டுகின்ற விழுமியங்களை எல்லாம் உட்கொண்ட உட்கொண்டதாகவும் செறிந்ததாகவும் இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிகளுடைய வரலாறுகள் இருக்கின்றன என்பதை அயோத்திதாஸ் பண்டிதரிலிருந்து இன்றைக்கு நம்மிடையே எழுதி கொண்டிருக்கிற அலாய்சிஸ் ஐயா வரை பல்வேறு சமூகவியல் அறிஞர்கள் எழுதி வருகிறார்கள். அந்த வரலாறுகளை எல்லாம் விரிவாக தமிழ் சமூக வரலாற்றை எழுதுவதற்கு, இந்தியாவின் வரலாற்றை எழுதுவதற்கு இத்தகு நூல்கள் எல்லாம் சிறந்த கருவிகளாக அமையும் என்றால் மிக இல்லை. அந்த வகையில் இந்த நூலை தொகுத்து வழங்கியிருக்கிற குமார் அவர்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானதாக சிறந்ததாக நான் உணர்கிறேன். இப்போ அண்மையில் கூட தமிழன் இதழ்களில் பெரியசாமி புலவர் அவர்கள் எழுதின கட்டுரைகளை எல்லாம் தொகுத்து பெரியசாமி புலவருடைய தொகு கட்டுரைகளை எல்லாம் அழகாக விஜயகுமார் வெளியிட்டிருக்கிறார். இப்படி அரிய நூல்கள் நிறைய நூல்கள் வெளிவருகின்றன. இவையாவும் தமிழ் சமூகம் ஒரு அறிவார்ந்த சமூகமாக, ஒரு மாபெரும் சமூகமாக, எழுச்சிமிக்க சமூகமாக இருக்கிறது என்பதை காட்டுகிறது என்று கூறி இந்த நூலை வெளியிட்டிருக்கிற சிந்தன் புக்ஸ் அருமை நண்பர் அவர்களுக்கும், புளியந்தோப்பு பழனி மோகன் மோகன் சிந்தன் புக்ஸ் மாதவன் அவர் ஐயா அவர்களுக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை கூறி, இங்கு வந்திருக்கிற நீண்ட காலமாக நமக்கு அறி அறிமுகமான ஐயா அண்ணாதுரை அவர்கள், ஐயா பால் நிலவன் அவர்கள், இன்னும் அனைத்து தோழர்களுக்கும் பேராசிரியர் ராமஜெயம் அவர்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன்.
மாதவன்.
நன்றி, வணக்கம்.